இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தி சுந்தர்ராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
சொல்.
2-3 நாட்களாகவே உலகத்தையே உலுக்கிய ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்க போறேன். நிறைய விஷயங்கள் இருக்கு, கண்டிப்பா கேட்கணும். ஏன்னா இப்போ காஷ்மீர் பஹல்காம்ன்ற இடத்துல வந்து 26 பேர் சுட்டு கொண்டிருக்காங்க. தமிழர்கள் உட்பட எல்லாரும் இருக்காங்க. என்ன நடக்குது? இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கிறதா வந்து பேசுறாங்களே, அது எந்த மாதிரியான அரசியல் சார்?
இல்லை, அதாவது இது யார் செஞ்சாங்க என்ன அப்படிங்கிறத ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு பார்த்தா மிகப்பெரிய அதாவது மானிட படுகொலை. ஏன்னா ஒரு போர், இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் ஏற்பட்டு அதில் இந்த பக்கம் அவ்வளோ பேர் செத்து போனாங்க, அந்த பக்கம் அவ்வளோ பேர் செத்து போனாங்கன்னா அது இராணுவத்தில் சேர்ந்தால் உயிர் வந்து பலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சு தான் இராணுவத்தில் சேர்றாங்க. அது வேறு. இவர்கள் எல்லா வயதினரும் இருந்திருக்காங்க. புதுசாக ஒரு வாரம் கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஹனிமூனுக்கு வந்தவங்க, அந்த மாதிரி ஒரு மாதம் கல்யாணம் ஆகி வந்தவங்க, குழந்தைகளோட வந்தவங்க
கல்யாண சடங்கே வந்து முழுமை அடையல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க வந்திருக்காங்க. வயதானவர்கள் ஓய்வு பெற்ற வயதில் வந்து ஒரு 4 இடம் சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு பேர் வந்து அந்த பால்காமுக்கு பக்கத்தில் பைசரான் அப்படிங்கிற அந்த இடம் வந்து ஒரு ஏரி, ஏரிக்கரை. அதுக்கு வந்து மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்லுவாங்க. சுவிட்சர்லாந்தில் எப்படி கிளைமேட்டு அந்தந்த ஒரு சூழ்நிலை இருக்குமோ அதே மாதிரி இருக்கிறதுனால அது ஒரு வழக்கமாக இப்போ நம்ம சென்னைக்கு வந்தால் கபாலீஸ்வரர் கோயில், வள்ளுவர் கோட்டம், காந்தி மண்டபம், இப்படி அந்த மெரினா பீச்சுன்ற மாதிரி அது ஒரு அந்த காஷ்மீரில் ஜம்மு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது.
சுத்தி பாக்குற மாதிரி
அதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், சமீப காலங்களில் ஆர்டிக்கிள் 370 வந்து நீக்கிவிட்டு 3 தனி, அதாவது ஜம்மு தனியாக, காஷ்மீர் தனியாக, இது லடாக் தனியாக. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அங்கே தேசிய கொடியே கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு 30 வருஷமாக காஷ்மீர் என்ற ஒரு அப்போ ஒரே மாநிலமாக இருந்த ஜம்மு காஷ்மீரில் தேசிய கொடியை லால் சவுக்குன்னு இருக்குது. நம்ம ஊரில் மவுண்ட் ரோட்டில் ஒரு முக்கியமான ஒரு அண்ணா சாலை அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல தேசிய கொடியே 30 வருடமாக ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது தீவிரவாதத்தினால்.
இடத்துல
அது தீவிரவாதத்திற்கு காரணம் வந்து பாகிஸ்தான் தான் அப்படிங்கிறதுல ஒன்றும் பெரிய சந்தேகம் இல்லை. அவங்களுடைய வழக்கமான இது, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேருந்து சுரங்கம் வெட்டி கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டர் வந்து பார்டர் இருக்குது, எல்லை பகுதி.
3500 கிலோமீட்டருக்கும் வந்து 10 அடிக்கு ஒரு ஆள் போடுறதுன்றது அதாவது யதார்த்தத்தில் சாத்தியமில்லை. அப்போ அங்கே அந்த பக்கம் அவங்க பக்கத்தில் வந்து சுரங்கம் தோண்டி அந்த சுரங்கம் உள்ளே வந்து இந்த பக்கத்தில் ஒரு காட்டுக்கு உள்ளே எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த சுரங்கத்துலேருந்து வெளியில் வரா மாதிரி இப்படியெல்லாம் வந்து ஊடுருவல். அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து நம்ம சாதாரண ஒரு ஒரு வயல்வெளியில் போடக்கூடிய, வீட்டுக்கு போடக்கூடிய இந்த இதுதான் வேலிகள் தான், முள்வேலிகள்.
ம்.
அந்த முள்வேலியை அப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு 2 ஸ்பேனர் நட்டை வச்சு விளக்கிட்டு வருவாங்க.
போட்டுக்கலாம்.
ஒரு இடத்த வந்து ஒரு பெட்ரோலிங் டீம், பெட்ரோல் டீம், அந்த இராணுவத்துடையது, இராணுவம் அல்லது துணை இராணுவம், அவங்க அந்த இடத்த தாண்டி போயிட்டு மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு 20 நிமிஷம் ஆகும்.
பெட்ரோல்.
ஒரு தோராயமாக சொல்கிறேன்.
ம். ம்.
அந்த 20 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு ஒரு 4 பேர் உள்ள நுழைஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சு அந்த காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டாங்கன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதுக்கு வந்து அவங்க வந்து சில இந்த சிசிடிவி நம்ம வைக்கிற மாதிரி, சிசிடிவி வந்து ஒரு இதாக கட்டடம்னா வைக்கலாமே தவிர ஒரு மரத்தில் வைக்கலாம். எல்லா மரத்துலேயும் அங்கே இருக்கிற மரம் எல்லாத்துலேயும் சிசிடிவி அப்படி அப்படி வைக்க முடியாது.
அப்படி நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா அப்போ செக்யூரிட்டி லேப் அங்க அந்த இடத்துல வந்து சரியில்லை அப்படின்னு தானே பார்க்கப்படுது.
அப்போ அந்த மாதிரி இல்லை, அதாவது அப்படி இல்லை. நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த மாதிரி இப்போது மியான்மார்லேருந்து உதாரணம், இன்னொரு உதாரணம், நீங்கள் பாகிஸ்தான் நம்ம உடனே நம்ம அவங்களுக்கு எதிரில் அப்படிங்கிற அந்த நமக்கு எதிரான ஒரு அப்படி ஒரு எண்ணம் வருகிறது. அது உண்மையும் கூட. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் இல்லைன்னா எதுக்கு 3 தடவை போர் வரப்போகுது? கார்கிலோ இல்லை பங்களாதேஷ் போரோ, அதுக்கு முன்னால் வந்த போரோ, போர் வருகிறது என்றால் பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ மியான்மர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரோஹிங்கியா முஸ்லீம்களில் ஒரு தனி பிரிவினர் அவர்கள். அங்கே வந்து நிறையா மியான்மரில் வந்து தகராறு பண்ணாங்க. தகராறு என்றால் குற்றங்கள் செய்தார்கள்.
ம்.
மியான்மர் என்பது வந்து பௌத்த மதத்தை ஒரு நம்ம இப்போது இந்தியாவில் பெரும்பான்மை இந்துக்கள்னு சொல்கிற மாதிரி இந்தியாவில் பல மதங்கள் இருந்தாலும் பெரும்பான்மை இந்துக்கள். அந்த மாதிரி மியான்மர் வந்து ஒரு பௌத்த மதம். அங்கே வந்து இவங்க சில அதாவது குற்றச் செயல்களில் ஈடுபட்டார்கள். குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களில் பெரும்பாலானவர்கள் வந்து ரோஹிங்கியா முஸ்லீம்களாக இருந்தார்கள். அதுக்காக எல்லாரும் பௌத்தர்களாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து 100% யோகியர்களாக இருந்தாலும் சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜாதியிலையும் நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்கான், எல்லா மதத்துலேயும் நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்கான். இது எல்லா நாட்டிலையும் பொருந்தும். அந்த வகையில் அவங்க 3 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் இராணுவத்தால்.
ம்.
மியான்மர் இராணுவம் வந்து அவர்களை வேட்டையாடியது. அப்போது 3 கிலோமீட்டர் பங்களாதேஷ் பார்டர் இழுத்து பூட்டிடுச்சு. ஏன்னு கேட்டால் அவங்க பார்டர் வந்து கம்பேரிட்டிவ்லி சின்னது.
சரி.
சின்னதுன்னா நீங்கள் அதாவது இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது சின்னது.
ம்.
பார்டரை சீல் பண்ணிட்டாங்க. அவர்களும் இஸ்லாமியர்கள், இவர்களும் இஸ்லாமியர்கள். ஆனால் அவர்களை பொறுத்தவரை 2 விஷயம். ஒன்று, குற்றச்செயல்கள்.
அவன் இங்கே வந்தாலும் இதே செய்வான். ஒன்று இது இந்த கவலை. இன்னொன்று, பங்களாதேஷ் வந்து ஏற்கனவே ஒரு வறுமையான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை உள்ள ஒரு நாடு. அப்போது இருக்கிறவனுக்கு இங்கே வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும். அப்போ உள்ள வெளியாட்கள் உள்ள வரும்போது, இப்போ நம்ம இங்கே தமிழ்நாட்டில் சொல்லும்போது வடக்கத்தியர்கள் வந்து விட்டார்கள் வந்து விட்டார்கள் வந்து விட்டார்கள், அதனால் வேலை வாய்ப்பு பாதிக்குதுன்னு. வேணா நீங்கள் டாஸ்மாக்கில் மட்டையில் உழுந்து கிடக்காமல் நீங்கள் வந்து ஒழுங்காக வேலைக்கு போனால் வடக்கத்தியன் ஏன் இங்கே வரப்போகிறான்? இங்கே வேலை காலி இருக்குங்கிறதுனால தானே வர்றான். அந்த வேலை பார்க்க ஆள் இல்லையே இங்கே. திருப்பூரில் என்ன சொல்கிறாங்க? திருப்பூர் வந்து தொழிலதிபர்களுடைய சங்க தலைவர்கள் நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் வந்து தமிழர்களை வேலை வைத்தால் வந்து வேலைக்கு வச்சா அவங்க வந்து ஒழுங்காக வேலைக்கு வர்றதில்லை, வந்தாலும் வந்து வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு இருக்கான், இல்லை வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கான், தகராறு வருது, பிரச்சனை வருது. வடநாட்டிலேருந்து கூப்பிட்டு வந்தால் அவனுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒழுங்காக வேலை பார்க்குறான். ஒரு டார்மெட்ரி எல்லோரும் இந்த வரிசையாக தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு ஒரு ஆளை போட்டு அவனுக்கு சப்பாத்தி பண்ணி போகிறதுக்கு செஞ்சு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டா அவன் பாட்டை வேலை செய்கிறான். வருஷத்துக்கு ஒரு மாதமாக நம்ம லீவு கேட்குறான், அவன் அனுப்பிச்சி விட்றான். அவன் மாத சம்பளம் பூரா கரெக்டாக வந்து ஊருக்கு அனுப்பிச்சிட்றான்.
ம்.
இதில் ஒன்றும் தவறு இல்லையே. இதே மாதிரி தமிழர்கள் வந்து இங்கிருந்து,
ஆனா ஆதிக்கம் தானே செய்யறாங்க சார். அவர்களால தமிழ்நாட்டுல வந்து பல அசம்பாவிதங்கள்லாம் நடக்குதே தொடர்ந்து.
நான் என்ன சொல்கிறேன், உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் ஏன் வர்றான்? நீங்கள் அவன் வர்றான்றதை மட்டும், அவன் வரணும், அவன் வந்து அவன் வேலையை செய்கிறான். ஆதிக்கம் பண்ணுறான்னா இப்போது இங்கே ஒரு சலூன்லேயோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல்லையோ போய் பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டர் எல்லாருமே வடநாட்டுக்காரங்களாக இருக்காங்க. ஏங்க தமிழ்நாட்டுக்காரங்க அந்த வேலையை செஞ்சால் அந்த இடத்துல அவன் ஏன் வரப்போகிறான்? நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க, உங்களுக்கு இந்த வேலை வந்து எல்லோரும் ரியல் எஸ்டேட் பண்ணணும், ஒரே நாளில் நாங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும். இதை தாண்டி வந்து காசு வந்துச்சுன்னா நேராக போய் டாஸ்மாக்கில் போய் தண்ணி அடிக்கணும். டாஸ்மாக் வாசலில் தண்ணி அடிக்கிற கும்பலில் எத்தனை சதவீதம் வந்து வடநாட்டு தொழிலாளர்கள் இருக்காங்க? நான் வடநாட்டு தொழிலாளர்கள் அவங்களாம் வந்து அப்படியே புனிதர்கள் அப்படி சொல்லலை. அவன் சம்பாதிக்கிறதுக்காக வர்றான், அந்த சம்பாதிக்கிறத கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறான். இது வந்து அவன் தான் பண்ணுவான், தமிழர்கள் பண்ண மாட்டான். நான் தமிழர்களை குறை சொல்லவில்லை. மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியாவில் போய் அந்த பக்கத்தில் போய் ரோடு போடுறான், கக்கூஸ் கழுவுறான், டிரைவராக இருக்கான், கார் காடின்னு சொல்லுவாங்க. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா இந்த டிரைவராக இருக்கிறதுல ஏறக்குறைய 75% தமிழர், மலேசிய தமிழர்களாக இருப்பார்கள்.
ம்.
செய்கிறாங்க. அவங்க அங்கே போய் ஒழுங்காக தொழில் செய்கிறதுனால, ஒழுங்காக அவன் வேலையை பார்க்கறதுனால தான் அவனை வச்சுருக்காங்க கண்டினியூஸாக. அப்போது என்ன பிரச்சனைன்னா, வெளியில் போனால் அந்த சட்டத்துக்கு நம்மால் கட்டுப்படுறான். நீங்கள் சாதாரணமாகவே பார்ப்பீங்க, சிங்கப்பூருக்கு போவாங்க நீங்கள் எந்த டூரிஸ்ட்டு, நம்ம ஆளுங்க தமிழ்காரங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணமாக. போகும்போது ரோட்டில் வந்து சாக்லேட் பேப்பரை கீழே போட்டோன்னா உடனே வந்து பின்னாலேயே போலீஸ்காரன் வந்து டப்புன்னு பிடிச்சா $500 அபராதம் போடுவான். ஆஹா, கீழே போடாது, அப்புறம் அங்கே குப்பை தொட்டியில் கரெக்டாக பார்த்து போட்டுருவோம். ஆனால் அதே ஆட்கள் நம்ம சென்னையில் போகும்போது அப்படி கார் கதவை திறந்து சும்மா சரன்னு அப்படி தூக்கி போடுவான்.
இதே தமிழன்தான் அந்த ஊர் சட்டம் அப்படி, தண்டனை அப்படி கிடைக்குது அப்படின்னு பயந்து அங்கே வந்து ஒழுங்காக இருக்கான், அந்த சட்டத்துக்கு உட்பட்டு போகிறான். ஏன் அதை இங்கே நினைக்கக்கூடாது? நம்மளை சிங்கப்பூராக நம்மளை நினச்சிக்கலாமே. அட குப்பை அந்த ஊரில் குப்பை போடக்கூடாதுன்னா நம்ம ஊரில் குப்பை போடக்கூடாது. குப்பை போட்டால் சுற்றி வர உள்ள சுகாதாரம் ஆரோக்கியம் நமக்கு தான் பாதிக்கப்படும். இது ஒரு மனப்பான்மை. வெளியே இருக்கும்போது வந்து பயந்து அந்த சட்டத்திற்கு வந்து உட்படுறாங்க. இங்கே இருக்கும்போது என் ஊர் அப்படின்ற ஒரு அது ஒரு மமதையா, அது ஏதோ ஒரு விதமான சைக்காலஜி. இல்லை எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ரோஹிங்கியா முஸ்லீம்கள் வந்து 3 கிலோமீட்டர் உள்ள பங்களாதேஷில் மூடிட்டாங்க.
ம் ம்
700 கிலோமீட்டர் தள்ளி இந்தியாவுக்குள்ளே வந்து பெரிய அகண்ட எல்லைப்பகுதி உள்ளே வந்து வேலை பார்க்குறான். ஒரு ஒரு குடும்பத்துலேயும் 13 பேர் 12 பேர். அதாவது ஒரு தம்பதிக்கு வந்து குழந்தைகள்லாம் நம்ம ஊரில் வந்து ஒரு காலத்தில் 4 5 6லாம் இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 1 அல்லது 2 இவ்வளோ இப்போ உள்ள தலைமுறையில். ஆனால் 12 குழந்தை 13 குழந்தை சர்வசாதாரணமாக. ஏன்னு கேட்டால் 9 வயசுலேயே கல்யாணம் பண்ணுறான்.
ம்.
12 13 வயசில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுன்னு சொல்கிறதா சிறுமின்னு சொல்கிறதா, அதுக்கு 2 குழந்தை இருக்குது. ஸோ அதாவது எதுக்காக சொல்கிறேன்னா, வெளியிலிருந்து அந்த மாதிரி வரும்பொழுது அவர்களுடைய கலாச்சாரம் வந்து வித்தியாசமாக இருக்கிறது. அது தவறாக நமக்கு ஒவ்வாமை இருக்கும் பொழுது பிரச்சனைகள் வருகிறது. இப்போ இங்கே 26 பேர் போனாங்களா, அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? சுற்றி பார்க்க போகிறாங்க. அதனால் வந்து இப்போ காஷ்மீரில் வந்து இப்போ அது வந்து பாகிஸ்தானியர்கள் இல்லை, பாகிஸ்தானியர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பாகிஸ்தானில் வந்து நம்ம எல்லை பகுதியில் வந்து ஏற்கனவே ட்ரைனிங் கேம்ப்ஸ் நிறைய வச்சு அந்த அந்த புல்வாமா நடந்தவுடன் அதற்கு பிறகு வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணும்போது ஏறத்தாழ ஒரு 3-3.5 கிலோமீட்டருக்கு இருந்த ஒரு ஃபுல்லாக அந்த ட்ரைனிங் கேம்ப்ஸில் ஒரு 200 250 பேரோ என்னமோ வந்து அதில் அழிக்கப்பட்டார்கள். அவர்களெல்லாம் வந்து தீவிரவாதத்திற்காக தயார் செய்யப்பட்டு 4 4 பேராக 5 5 பேராக வந்து இந்தியாவுக்குள்ளே ஊடுருவதற்காக காத்திருப்பவர்கள், சமயம் பார்த்து உள்ளே வர்றதுக்காக இவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பது தகவல். அதை உள்ளூரில் அதாவது 1008 கட்சி அரசியல் அபிப்பிராய பேதங்கள் இருக்கலாம், மொழி ரீதியாக இருக்கலாம், மாநில ரீதியாக இருக்கலாம். பட் தேசம்னு வரும்போது ஒன்றா நிற்கணும், தேசியம்னு வரும்போது ஒன்றா நிற்கணும். நான் பாகிஸ்தான்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து நியாயம் இல்லை. நான் எதிர்க்கணும்னு சொல்லலை, நான் வேணும்னு எதிர்க்கணும்னு சொல்லலை.
ஆனா சார் இப்போ வந்து
ஆனால் நமக்கு ஒரு இடைஞ்சல் வருது. இப்போ சைனாக்காரன் நம்ம பேரில் சண்டை போடுறான்னா சைனாக்காரன் பண்ணுறது ரைட்டு அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம சைனாவுக்கு தானே போகணும்.
கண்டிப்பா நீங்க சொல்றது ஒரு புறம் இருந்தாலும் இப்போ பாகிஸ்தான் அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த சம்பவத்தை நாங்க பண்ணல, எதனால எங்களையே கார்னர் பண்ணாதீங்க, இந்த சம்பவத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இதை வந்து திட்டமிட்டு திட்டுறாங்க எங்களுக்கு அப்படின்றாங்களே.
சரி, இல்லை ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் உங்களை நிறுத்துறேங்க.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ, அஜ்மல் கசாப்னு ஒருத்தர் வந்து ஒரு தீவிரவாதி வந்து தாஜ் ஹோட்டலில் வந்து பல வருடங்களுக்கு முன்னால் 26/11ன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், 2010 2008 10 ஏதோ சில பல வருடங்களுக்கு முன்னால் வந்து குஜராத் வழியாக கட்சி பகுதியாக வழியாக கள்ளத்தோணியில் வந்து ஊடுருவி கையில் வந்து இந்த ஆரஞ்சு கலர் கயிறு, மஞ்சள் கயிறு அப்படி கட்டினா வந்து பேரை மாற்றிக்கிறது.
ம்.
அஜ்மல் கசாப்னா அவர் வந்து வேறு ஏதோ ஒரு வினோத் குப்தா என்னமோ ஒரு பண்டிட்டு அப்படின்னு ஏதோ ஒரு லோக்கலில் ஒரு பொய்யான பேர். அது என்னவோ எல்லா ஊர்லேயும் நம்ம ஊரில் ஒரு 2000 ரூபா 3000 ரூபா செலவு பண்ணால் ஒரு ஃபேக் ஆதார் கார்டு வரும், இல்லை ஒரு ஐடி கார்டு வாங்குறா. இப்போ ஆதார் கார்டு வாங்கி இப்படி பார்த்துட்டு இப்படி பார்க்குறாங்களே, அந்த ஆதார் கார்டை போய் கம்ப்யூட்டரில் போய் யாராவது செக் பண்ணுறாங்களா? இப்போ நடு ரோட்டில் போலீஸே நிறுத்துகிறாங்க, ஆதார் கார்டு கேட்குறாங்க, இந்த ஆதார் கார்டை வாங்கி பார்க்குறாங்க, முகத்தை பார்க்குறாங்க, ஒன்றா இருக்குது. பட் இந்த ஆதார் கார்டு அந்த பதிவில் இருக்கான்னு போய் பார்க்குறதுக்கு அவங்கள அவன் யதார்த்தத்தில் பார்க்க முடியாது. அது மாதிரி உள்ளே வந்து இங்கே வந்து எத்தனையோ 200 சொச்சம் பேர் வந்து தாஜ் ஹோட்டலில் மட்டும் இல்லாமல் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் அங்கங்கே மும்பையில் வந்து முழுதாக வந்து 200 சொச்சம் பேர் வந்தாங்க. 2000 பேருக்கு மேலே காயப்பட்டார்கள். அதில் நல்ல வேலையாக பல பேர் வந்து நம்ம ஆட்கள், அதாவது சாதாரண பாமர மக்கள் இறந்ததோட காவல்துறையினரும் இறந்தார்கள். ஏடிஎஸ் என்று மகாராஷ்டிரா ஏடிஎஸ் அவங்களும் வந்து இறந்தாங்க, ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு சேர்ந்தவங்க.
ம்.
இதில் ஒரே ஒரு தீவிரவாதி மட்டும், மற்ற தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், இல்லை அவர்களாக சுட்டுக் கொண்டார்களா தெரியவில்லை. பட் ஒருத்தன் மட்டும் மாட்டிக்கிட்டான். மாட்டின உடனே பாகிஸ்தான் என்ன சொல்லுச்சு, இவர் பாகிஸ்தானில் சம்மந்தமே இல்லை இவருக்கு, இவருக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை, அவர் பாகிஸ்தானியரே இல்லை என்று சொன்னாங்க. ஆனால் அந்த அஜ்மல் கசாபுடைய தந்தை வந்து பாகிஸ்தானிய கிராமத்தில் வந்து பத்திரிகைக்காரன்ட்டு அவன் என் பையன்தான், அவன் அப்போவே வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சுட்டோம், ஏன்னா அவன் சேர்மானம் சரியில்லை, தவறான நடவடிக்கை என்பதால். ஒரு தந்தை ஏன் வந்து ஒரு பிள்ளைய வந்து ஆமாம் என் பிள்ளை தான், யாரோ ஒரு தீவிரவாதி மாட்டினா ஏதோ ஒரு ஊர்லன்னா என் பிள்ளை தான் சொல்கிறதுக்கு யாரும் பைத்தியக்காரனாக இருக்க முடியாது. அப்புறம் தான் வந்து அவர் பாகிஸ்தானியருங்கிறதுக்கான எல்லா விதமான இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் என்ன, சைஃப் அலிகான் நடிகர், பாலிவுட் நடிகர்.
பாலிவுட்.
அவர் வீட்டில் வந்து யாரோ அவர் வீட்டுக்குள்ளே பூந்து அவரை வந்து குத்தி போட்டுட்டு ஓடிட்டார் ஒருத்தர். முதல்ல ஒருத்தரை பிடிச்சாங்க, அப்புறம் அவர் இல்லை, அந்த அந்த சிசிடிவிலாம் பார்த்துட்டு அப்புறம் அவர் இல்லைன்னு விட்டுட்டாங்க. வேற ஒருத்தர் பிடிச்சாங்க, அவர் தான் வந்து உள்ளே வந்து குத்துனார். அந்த ஏதோ ஒரு புகை போக்கி வழியாக வந்தார், போனார், வந்தார். எதுக்காக வந்தார்? கொள்ளையடிப்பதற்காக வந்தாரா? ஏதோ வந்து 5 கோடி ரூபா பணம் கேட்டார், 3 கோடி ரூபா பணம் கேட்டாருனாங்க. அதோடைய பின்னணி இன்னும் முழுசாக வெளியில் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஏதோ ஒரு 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 மர்மம் ஒன்று புதைந்திருக்கு. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே இந்த புகைப்போக்கி வழியாக வந்தால் இந்த ரூமுக்கு வரலாம், அப்புறம் திருப்பி வெளியே ஓடும்போது இந்த ரூம் வழியாக போகலாம் அப்படின்னு தெரிஞ்சால் ஒன்று உள்ளுக்குள்ளே ஆள் இருக்கணும் அவருக்கு, இல்லை ஏற்கனவே அவர் வந்து போயிருக்கணும்.
இவர் வந்து வந்தபோது இவர் வந்து பங்களாதேஷை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது.
கண்டிப்பாக.
அப்பொழுது இல்லை, பங்களாதேஷ் அரசு இல்லைன்னு சொல்லி இங்கே இந்தியாவில் உள்ளவங்களே ஆனால் ஒன்றா நீங்கள் பாகிஸ்தான் பங்களாதேஷ்னு வந்து குறை சொல்கிறீங்க. இப்போ பங்களாதேஷில் இருக்கிறவங்க தான் தப்பு பண்ணணும்னு இல்லை, உள்ளூரில் இருக்கிறவனும் தப்பு பண்ணலாம், எழுத்து வீட்டுக்காரங்க கூட தப்பு பண்ணலாம், ஒரு உதாரணமாக சொல்கிறேன்.
கண்டிப்பா.
ஆனால் அந்த பையனுடைய தந்தை இதே அஜ்மல் கசாபு மாதிரியே பங்களாதேஷ்லேருந்து ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து என் பையன்தான் அவர். ஆனால் என்ன சொன்னார்னா, என் பையன் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டான், அவனை பிடிச்சிருக்காங்க, ஆனால் வந்து உள்ளே போய் குத்துனவன் அவனாக இருக்க முடியாது, அவன் ரொம்ப நல்லவன், இப்படி அவன் செய்ய மாட்டான், ஏதோ அவனை மாதிரியே யாரோ தப்பு பண்ணியிருக்காங்க, என் பையனை பிடிச்சிட்டாங்க, என் பையன் வந்து சட்டத்தை மீறி இந்தியாவுக்கு போய் வேலை தேடி போனால் இங்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை பங்களாதேஷில் போனாங்கிறது உண்மை, சட்டத்தை மீறி போனது உண்மை, எல்லை தாண்டியது உண்மை, வேலை ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ம்.
ஆனால் இந்த தவறை வந்து அவன் செஞ்சிருக்க மாட்டான்.
ம்.
அப்போது நீங்கள் வந்து பங்களாதேஷ் இருக்க மாட்டான், பாகிஸ்தான், இது யார் பண்ணுனான்னு இல்லை, இது வந்து மனித படுகொலை. இதுக்கு பின்னால் யார் இருந்தாலும் அவன் லோக்கல் கேஷ். அதில் எப்படி இது, அதாவது தீவிரவாதத்திற்கு மதம் இல்லை, மதம் இல்லைன்னா எல்லாரையும் தானே சுட்டு கொண்டு இருக்கணும். மொத்தமாக அங்கே 50 பேர் இருந்தாங்கன்னா 50 பேரையும் சுட்டோ இல்லை வெடிகுண்டோ வச்சுருந்தா அது வேறு. நீ இந்துவா முஸ்லீமா அப்படின்னு கேட்டு இந்துக்கள் ஒரு பகுதியாக போங்க. இது வந்து ஒரு குழந்தை ஒன்று, அந்த குழந்தை சொல்லுது இப்படி கேட்டாங்கன்னு.
ம்.
பெரியவங்களாக இருந்தாலும் மோடி சொல்லி கொடுத்தாரு, அமித்ஷா சொல்லி கொடுத்தாருன்னு சொல்லிடுவீங்க. அதுவும் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் எதுவாக இருந்தாலும் தேசியம்னா உடனே அதை எதிர்த்து பேசினால்தான் அதற்கு பெயர் திராவிடம் அப்படின்னு இங்கே ஒரு ஃபோபியா இருக்குது. இப்படி ஒரு மனப்பிராந்தி இருக்குங்க தேசியத்துக்கு எதிரான.
இன்னொரு விஷயம் சார், இப்ப பிஜேபியோடைய மறைமுக தூண்டுதல் காரணத்தினாலதான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு அப்படி.
இல்லைங்க, அமித்ஷா தாங்க துப்பாக்கி எடுத்துட்டு ஒளிஞ்சிட்டு வேஷம் போட்டு வந்தார், பார்க்கலையா நீங்கள்? விட்டா அப்படி கூட சொல்லிடுவீங்க உங்களை மாதிரி இருக்கிறவங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் வந்து இந்த வெளியில் இந்த போர் இதெல்லாம் வந்து பழக்கம் இல்லை தமிழ்நாட்டில். ஒரு 6 மாதம் உங்களை கொண்டு போய் அந்த சியால்கோட் பகுதியில் விட்டு அங்கே வாழ சொன்னால் உங்களுக்கெல்லாம் வந்து புத்தி வரும். ஏன்னா அமித்ஷா தான் வந்து ஆள் வச்சு இப்படி இப்போ வந்து எதுக்கு மோடி தான் ஆள் வச்சு ஒரு 5 பேரை வச்சு 26 பேரை வந்து சுட்டு கொன்னுட்டாரு, இப்படிலாம் கூட பேசுகிற தமிழ்நாட்டில் பேசுகிறாங்க.
சரிங்க சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கலாமே. இப்போ அவங்க தான் சொன்னாங்க ஆர்டிகல் 370 இதை வந்து எடுத்ததுக்கு ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காது.
வரல. இங்கே ஒரு நிமிஷம் இருங்க.
ம்.
இப்போ கூட வந்து தமிழ்நாட்டில் கூட ஊழலற்ற ஆட்சியை நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க திமுகவில்.
2021 வர்றதுக்கு முன்னால் அதிமுக ஆட்சி ஊழல், நாங்கள் ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம்னு. இவ்வளோ நாள் வரைக்கும் இப்போ எத்தனை மந்திரி வந்து ஊழலில் இப்போ லிஸ்ட்டில் வந்து கோர்ட்டில், நான் சொல்லலைங்க, நான் அவர் ஊழல் இவர் ஊழல்னு சொல்லலை, கோர்ட்டு சொல்லுதா இல்லையா? கோர்ட்டு வந்து நீங்கள் நடத்துகிறீங்களா நான் நடத்துகிறேன்னா? ரெண்டு பேரும் இல்லை. இப்போ கோர்ட்டில் சொல்கிறாங்கல்ல, இப்போ ஊழலற்ற ஆட்சியை கொடுத்தோன்னு சொன்னாங்களேன்னு. அதாவது இது வரைக்கும் நடக்கலை, எப்போ நடக்குதுன்னு பாருங்கள் சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து ஆணையிட்டுது. அப்போ மத்திய அரசு என்ன சொல்லிச்சு? எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம், அதாவது தேர்தலுக்கு அதுக்கப்புறம் ஒரு மாநில அரசுனா அது லோக்கல் அரசு வருவதற்கு அதுக்கான ஒரு அந்த தயார் நிலையில் வருவதற்கு டைம் ஆகும். அதெல்லாம் கிடையாது, நீங்கள் செப்டம்பர் 24 தான் வைக்கணும்னாங்க. நான் வந்து உச்ச நீதிமன்றம் அப்படி சொன்னதுனால தான் இந்த படுகொலைகள் நடந்ததுன்னு கூட சில விமர்சனங்கள் வருது. அந்த விமர்சனத்தை நான் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. உச்ச நீதிமன்றம் வந்து அவர்களுக்கென்று ஒரு பார்வை இருக்கிறது. அவர்கள் வந்து ஜனநாயகம் இருக்கணும், கவர்னர் ரூலுன்ற முறையில் நீங்கள் பாட்டில் வந்து வருஷ கணக்கில் கவர்னர் ரூலு ஜனாதிபதி ரூல்னு ஒரு இடத்துல வந்து இருப்பது வந்து ஜனநாயகத்திற்கு ஏற்றதில்லை. மக்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகளால் ஆன ஆட்சி அமைய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர்கள் வந்து செப்டம்பர் 24 வைக்கணும்னு சொன்னாங்க. ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து வெளியில் போகும்போது பத்திரமா போயிட்டு வா, இப்படி போகாத, இந்த ரூட்டில் போகாதேன்னு சொல்லி வந்து இல்லை போக இந்த ரூட்டில் போ, நல்லா அந்த ரூட்டில் வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்கிறாங்கன்னா, அந்த ரூட்டில் போய் ஒரு கால் உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா உங்கள் வீட்டில் உள்ள பெற்றோர் தான் அதுக்கு காரணம்னு சொல்ல முடியுமா? முடியாது. அந்த மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கைடன்ஸ் கொடுத்தது. அது பிரகாரம் அவங்களும் மத்திய அரசு உச்சநீதிமன்றம் சொன்னால் செஞ்சுதான் ஆகணும் வச்சாங்க. உமர் அப்துல்லாவுடைய நேஷனல் கான்ஃபரன்ஸ் வந்து அங்கே வெற்றி பெற்றது. வெற்றி பெற்று சமீபத்தில் இப்போ வந்து ஒரு இந்த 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 நிகழ்வு நடந்ததுக்கு ஒரு 4 நாள் முன்னால், ஒரு மாதம் முன்னால் அங்கே பிடிபி, அதாவது முஃப்டி அந்த அம்மா பிடிபி கட்சியை சேர்ந்த அவர்கள் வந்து முஃப்டி முகமது சையதருடைய மகள் அவங்க இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு காலத்தில் பிஜேபியோடைய கூட்டணி இருந்தாங்க. அப்படி பார்க்க போனால் tamilnadu டில் கூட தான் திமுக கூட வந்து பிஜேபி கூட கூட்டணி, பிஜேபியோட கூட்டணி இருந்திருக்கு. அரசியலில் வந்து எல்லாமே இதை கவுண்டமணி ஏதோ ஒரு படத்தை சொல்கிறாமல் இதெல்லாம் சாதாரணம் அப்பான்னு தேவைப்படும் போது தேவைப்படுபவர்களுடன் கூட்டணி சேருவது எல்லா மாநிலங்களிலும் நடக்குது. அந்த பிடிபியை சேர்ந்த அவர் பேர் ஏதோ ஒரு பாரான்னு பேர், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, காஷ்மீருக்குள்ளே டூரிஸ்ட்டுங்கெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது, கலாச்சாரம் கெட்டு போயிடும்.
ம்.
நேஷனல் கான்ஃபரன்ஸை சேர்ந்த காஷ்மீரில் இப்பொழுது ஆட்சி செய்யும் உமர் அப்துல்லாவின் அவர்கிட்ட அமைச்சராக இருக்கிறவர் ஒருத்தர் ருஹுல்லான்னு ஒருத்தர், ருஹுல்லா மெஹடின்னு, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதே மாதிரி எங்களுடைய கலாச்சாரம் பாதிக்கப்படும், டூரிஸ்டுகள் வரக்கூடாதுன்னு. இதில் என்ன தமாஷுன்னு சொன்னீங்கன்னா, காஷ்மீருடைய மொத்த பட்ஜெட் செலவு இதில் 70% மத்திய அரசு அதாவது பாரம்பரிய காலமாக, அதாவது காங்கிரஸ் நேரு காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் சுமார் 70% மானியமாக மத்திய அரசு கொடுக்கிறது. பாக்கி 30% பெரும்பாலான வருவாய் வந்து டூரிசத்துலேருந்து தான் வருது. மத்திய அரசு மானியத்தை நிறுத்தினாலும் மாநிலத்தை நடத்த முடியாது, டூரிசத்தை நிறுத்தினாலும் நடத்த முடியாது. தொழிற்சாலைகள் அங்கே கிடையாது காஷ்மீரில். மிஞ்சி போனால் ஆப்பிள் தோட்டம், அதாவது அந்த இயற்கையான சூழ்நிலையை ஒட்டி என்னென்னலாம் விவசாயம், தோட்டம் இப்படி தான் இருக்கே தவிர ஒரு தொழிற்சாலை கூட கிடையாது.
ம். உருவாகுனது மட்டும் தான் இருக்கு.
இதற்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அவங்க வந்து காஷ்மீரிகளை தவிர வேறு யாருமே அங்கே நிலம் வாங்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வச்சுருந்தாங்க. காஷ்மீரை சேர்ந்த ஒரு பெண் வெளிமாநிலத்தை சேர்ந்த இன்னொரு இஸ்லாமியரை திருமணம் செய்து கொண்டால் கூட, பீகாரை சேர்ந்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாம் அப்படின்னா கூட அந்த பெண்ணுடைய சொத்துக்கள் அரசை போய் சேர்ந்து விடும். எதுக்கான அவங்க அதை விட்டு வெளியில் போய் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ம்.
அப்படி இருக்கும்போது அங்கே தொழிற்சாலைகள் எப்படி வெளியிலேருந்து யாரும் வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. ஒரு தொழிற்சாலை, இப்போ நான் போய் காஷ்மீரில் தொழிற்சாலை ஆரம்பிக்கணும்னா நிலம் வாங்கணும். நான் நிலம் வாங்கக்கூடாதுன்னா நான் இல்லை, யார் ஒருவர் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர், அங்கே உள்ள பெண்கள் வந்து வேற ஆளை கல்யாணம் பண்ணிட்டா அவங்க சொத்தே போயிடும் அப்படின்னா, அப்போ அங்கே அதாவது அவர்களுடைய வளர்ச்சி வந்து தானாக வந்து சுருங்குது.
இல்ல.
இப்போ அந்த வளர்ச்சி, அந்த சுருக்கமான வளர்ச்சியை ஓரளவு சரி செய்து மற்ற மாநிலங்களுக்கு இணைய. ஆனால் அதே காஷ்மீரில் நீங்கள் இங்கே மவுண்ட் ரோட்லேயே எங்கே போய் பாருங்கள், அங்கங்கே பாருங்கள், காஷ்மீரி ஹேண்டிகிராஃப்ட்ஸ் இருக்கா இல்லையா? காஷ்மீரை சேர்ந்தவர்கள் இங்கே வந்து, காஷ்மீரை சேர்ந்தவர்கள் இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் வியாபாரம் பண்ணலாம். ஆனால் இந்தியா முழுக்க மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க வந்து காஷ்மீரில் நிலம் வாங்கக்கூடாது, அங்கே இருக்கிற பொண்ணை கூட கல்யாணம் பண்ணக்கூடாது. இது என்ன நியாயம்? நான் வந்து நியாயம் கேட்குறது வந்து மற்ற மாநிலக்காரர்களுக்கு சொல்லலை, காஷ்மீரிகளுக்கே இது என்ன நியாயம்?
காஷ்மீர்.
அவர்கள் எப்படி வளர்வார்கள்? இப்போ காஷ்மீரில் வந்து டூரிசத்தை க்ளோஸ் பண்ணாதான் எங்களுக்கு கலாச்சாரம் வளரும்னால் நீங்கள் ஒரு பழங்குடி மாதிரி தான் இருப்பீங்க. இந்த காட்டுக்குள்ளே ஒரு பழங்குடி, வேறு யாரையும் உள்ளே விட மாட்டேன்னு. அப்படி இருந்து எப்படி வந்து ஒரு சமுதாயம் வளர முடியும்? இப்போ காஷ்மீர்லேயும் வந்து படித்த பெண்கள் இருப்பாங்க, படித்த ஆண்கள், வேலை கிடைக்காதவர்கள் இருப்பாங்க. அப்போ தேசிய கொடி ஏற்ற முடியாமல் 30 வருஷம் இருந்தபோது கடந்த சில வருடங்களாக லால் சவுக் எனப்படும் அந்த மத்திய பகுதியில் தேசிய கொடி ஏற்றுவது மட்டுமல்லாமல் சுற்றி நின்று காஷ்மீரத்து இளைஞர்கள், பிஜேபி இளைஞர்கள் மட்டும் இல்லை, காஷ்மீரத்து பொதுவான இளைஞர்கள், அவன் பிஜேபியாக இருக்கலாம் இல்லை வேறு கட்சி, தேசிய கீதம் இசைக்கிறார்கள். இது வந்து நிச்சயமாக நான் வந்து பிஜேபின்றதுக்காக சொல்லலை, அதாவது நான் பிஜேபி இல்லை, அதாவது பிஜேபிக்கு சார்பாக சொல்லலை. காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் மத்தியில் யார் ஆட்சியாக இருந்தாலும் காஷ்மீர் என்ற மாநிலத்தில் அமைதி ஏற்பட்டு தேசியத்துடன் அவர்கள் வந்து இணைந்து போகிறார்கள் என்பது ஒரு நல்ல விஷயம்.
சரிங்க சார்.
இப்போ வந்து இப்போ அந்த சிந்து நதியை பற்றி இப்போ காஷ்மீருடன் உடனே வந்து இப்போ போர் புரிஞ்சாலும் அந்த போர் என்பது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயம்.
இன்னொரு
முதல்ல வந்து இந்த வந்த 5 பேரும் வந்து பாகிஸ்தானியர்கள் தான். நான் இப்போ கூட 2 செய்திகள் வந்திருக்கு, நீங்கள் அதை படிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அங்கே பாதிக்கப்பட்ட ஒரு சுபம் திவேதின்னு ஒருத்தர் இறந்துட்டார். ஒரு இளைஞர், 35 வயது. அவருடைய மனைவி போயிருக்காங்க. அந்த திவேதியுடைய தந்தை போயிருக்காரு. மாமனார் பிழைச்சிக்கிட்டாரு, மருமகள் பிழைச்சிக்கிட்டாங்க. அந்த கணவர் பையனாக இருந்தவர் அவரை சுட்டுட்டாங்க. முஸ்லீமான்னு சொல்லி அவருடைய உள்ளாடையை எடுத்து பார்த்து அவர் வந்து முஸ்லீம் இல்லை என்று தெரிந்து கொண்டு சுட்டு விட்டார். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த போனின்னா அந்த குதிரையில் ஏறி போகிறாங்க. அவங்க எல்லா விவரமும் கேட்குறாங்க. அவங்களே நீங்கள் இந்துவா முஸ்லீமான்னு கேட்குறாங்க, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து வேண்டாம், சில பேருக்கு இந்த குதிரை மேலே போகிறதுக்கு பயமாக இருக்கும். அது கொஞ்சம் ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகும்.
ஒத்தடிப்பார்.
அந்த பக்கம் அப்படி பார்த்தா அப்படியே பெரிய பள்ளத்தாக்காக இருக்கும். அதை பார்த்தாலே கிடுகிடுங்கும். சில பேர் தைரியமாக போவாங்க, ஒரு சிலருக்கு அது ஒரு சைக்கலாஜிக்கல்.
கண்டிப்பா மனபயம்ன்றது இருக்கதான் செய்யும்.
சில பேர் குதிரை எங்கேயாவது காலை அந்த பக்கம் வச்சிருச்சுன்னா அப்படின்னா அப்போ தான் அந்த தேவையில்லாதெல்லாம் தோணும். இது ஒரு இயல்பான விஷயம். அவங்க வந்து வேண்டாம் போகலான்னா கட்டாயமாக கூப்பிட்டு போனாங்கன்னா அது கூட பரவாயில்ல, ஒரு ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல கூப்பிட்டு போனாங்கன்னு சொல்லலாம். போகும்போது வந்து அதில் ஒருத்தர் இது வந்து பதிவாகி அவங்க வந்து உத்தரப்பிரதேச முதல்வர், உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர்கள், ஜான்பூருங்கிற இடத்தை சேர்ந்தவர். அவங்க வந்து அவர் ஊபி முதல்வர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. எல்லா மாநிலத்திலையும் செய்ய, தமிழ்நாட்டிலையும் செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யும்போது அப்போ சொல்கிறாங்க, அவர் வந்து கேட்டார் இந்துவா முஸ்லீமான்னு. நான் ஒருத்தவங்க சொல்கிறாங்க வந்து ஸ்டேட் பேங்க்கில் என்ன இருந்தேன், ஸ்டேட் பேங்க்கில் மேனேஜராக வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஆனால் உங்களை பார்த்தா வக்கீல் மாதிரியோ போலீஸ் மாதிரியோ தெரியுதே. இல்லை, நான் ஸ்டேட் பேங்க் ரிட்டையர் ஆகிட்டோம், ஏதோ சுற்றி பார்க்க வந்தோம். நீங்கள் அமர்நாத் போகிறதா இருந்தால், அமர்நாத்துங்கிறது இந்துக்கள் புனிதமாக கருதக்கூடிய ஒரு அமர்நாத் குகை சிவலிங்கம், அங்கே பனிலிங்கம், அது பார்க்கறதுக்காக போவீங்களா?
அமர்நாத் நதி.
இப்போ போகல, அப்புறம் எப்போவாவது போவோம். இல்லை போகிறதா இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ பேர் தான் போகலான்னு பதிவு இருக்குது.
ம்.
அந்த பதிவு வந்து அதிகமான பேர் வரும்போது ஏதோ ஒரு கணக்கு பண்ணி அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. இப்போ 10,000 பேர் போகலான்னா 20,000 பேர் வராங்கன்னா ஒரு 10,000 பேருக்கு தான் இந்த தடவை. 10,000 பேர் கிடையாது, அடுத்த வருஷம் ட்ரை பண்ணுங்க. அது பதிவு இல்லாமல் நாங்கள், அதாவது எல்லா இடத்துலையுமே சட்டம்னு ஒன்று இருந்தால் சட்டத்தை எப்படியாவது புறமானது அது மாதிரி வந்து உங்களை கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்போ அவங்க நம்பர் கேட்டிருக்காங்க.
புறமானது கண்டிப்பாக ஒன்று இருக்கும்.
என்கிட்ட ஃபோனெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒர்க் பண்ணல. இது வந்து அவங்க சொன்னது பத்திரிகையில், ஒரு அங்கே உள்ள வடநாட்டு பத்திரிகையில் இது பதிவான ஆத்தென்டிக் செய்தி. முதல்வரிடமும் இதை வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்கங்கிறது செய்தி.
சொல்லியிருக்காங்க.
யாரோ அவங்க வந்து பிஜேபி இல்லை, ஆர்எஸ்எஸ் இல்லை, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அந்த மனைவி கணவனை இழந்தவர், அதுவும் 35 வயது கணவர், இளம் பெண். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி இப்போ என்கிட்ட ஃபோனே இல்லைன்னு சொன்னவர், என் ஃபோனு ஒர்க் பண்ணலன்னு சொன்னவர், கொஞ்சம் நேரம் பொறுத்து தள்ளி போய் ஷூ உள்ளே வந்து ஃபோன் வச்சுருக்காரு. அதை எடுத்துட்டு சொல்கிறாரு, 35 ரைஃபிள் வந்து அங்கே அந்த காட்டில் புஷ்னா புதர்களுக்கு நடுவில் ஒளிச்சு வச்சுருக்கோம். மொத்தம் 28 பேர் போகிறாங்க, 26 பேர் போகிறாங்க. அதாவது யாருக்கோ தகவல்களை கொடுக்கிறார், இவ்வளோ பேர் போகிறாங்க, அங்கே அதெல்லாம் இருக்குது. இதை மாதிரி வந்து வேறு வேறு ஆட்கள் 2 பேர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்து வேறு வேறு ஊரில் செய்திகள். ஒரே இடத்துல இருந்தால் நீங்கள் உடனே மோடி தான் சொல்லிட்டாரு, அமித்ஷா தான் சொல்லிட்டாருன்னுவீங்க, இப்படி சொல்கிறாங்க. அப்போது அவர்கள் பாகிஸ்தானியர்களோ அல்லது காஷ்மீரில் தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய யாரோ காஷ்மீர் இளைஞர்களோ தெரியாது, இல்லை ஒரு கலப்போ, 4 பேர் பாகிஸ்தான்காரன், 2 பேர் உள்ளூர்காரனா கலந்து கூட இருக்கலாம், தெரியாது, நடந்திருக்கு. இதுக்கு எதிராக வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாகணும் அரசு.
கண்டிப்பா கண்டிப்பா. காஷ்மீர்ல நடந்த விஷயத்தை பத்தி பல விவரங்களை தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.